அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்து அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசிவசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமல்ல இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான குருரா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பான பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி தேவர், கோபான கோரக்க பதஞ்சலியார், குருமன் இடைக்காடு சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமணி கமலமுனி காப்பதனை மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி என்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார், அகத்தியரே காஷாய வேடம் இவார், கோசத்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மகரிஷி என்றோது அஷ்டசித்தனை இவர் குளிகை இவார், அகத்தியரே காஷாய வேடம் இவார், அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கேட்டில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் மானியர்.
அகத்தியதாம் எக்கேத்து பெந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
3/7/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் மற்றும் பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில் மற்றும் துபாய் நாதன் அவர்கள் மூலம் காவல் கிணறு ராஜ் விமல் மகள் ஆதிரா சிவானிக்கு 5வது பிறந்த நாள் 1ஆம் தேதி 1/7/2025 1ஆம் தேதி ராஜ் விமல் மகள் ஆதிரா சிவானிக்கு 5வது பிறந்த நாள். பிறந்தநாள் காணும் குழந்தை ஆதிரா சிவானிக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வாழ்த்துபவர்கள் தாத்தா அந்தோணி, பாட்டி அனிதாமா அவங்க குடும்பத்தார்கள்.
ஆதிரா சிவானி 5வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் அப்பா ராஜ் விமல், தாத்தா அந்தோணி, அனிதாமா அவங்க குடும்பத்தார்கள் காவல் கிணறு. மற்றும் செந்திலமுதன் அவர்கள் அப்பா சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு 60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL, Sankaraiah Vijayalakshmi அம்மா குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா குடும்பத்தார்கள் BSNL மற்றும் சென்னை அரவிந்த் விக்ரம் காயத்ரி தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் தேவாரம் திருவாசகம் டீச்சர் முத்தையா மீனா சுபாஷினி அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றார்கள் வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போர் நடைபெறும் அன்னதானமும் வாங்கி பயனுங்க. வெளியே வாங்கம்மா.
அப்படியே முன்னாடி போங்க. முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்க. வாங்க வரிசையா சீக்கிரம் போங்க. வாங்க. முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்குங்க. குடிக்கிற தண்ணி 5 லிட்டர் can 10 litre கேன்னாலும் தண்ணி குடிக்குமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
அப்படியோ?
இதுல
தயிரா தயிர் சாப்பிடுங்க. கோயிலுக்கு கூட்டு வாங்கிக்கோங்க, ஊர் வாங்கிக்கோங்க. அது என்ன வேணும்? எனக்கு பிளேட் அடிங்க. அது சாப்பிட போறீங்களா? ஒரு 2 பிளேட் அடிங்க. அடிங்க வாங்க, எடுத்தாரு.
எனக்கு தயிர் சாதம் வச்சாங்க, சாப்பிடணும்.
ஆட்சிக்கு ஆட்சி எது வேணுமோ தெளிவா சொல்லுங்க, பதறாதீங்கன்னா.
சாப்பிடறதுக்கு வேண்டாம், தயிர் சாதம்.
எது வேணுமோ அதை கேளுங்கக்கா. அக்கா உங்களுக்கு எடுக்கலக்கா.
அங்கே இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் குழப்பாதீங்க, நான் வாங்கி தரேன். எனக்கு புரிஞ்சுட்டு தண்ணி கிளம்பு. இல்லை உளுந்தங்க. இல்லை என்ன வேணும்? வேற என்ன வேணும்? சாப்பிட மட்டும் உளுந்து மட்டும். வெளியே வாங்காச்சி.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 3-7-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி,
உளுந்து மட்டும் கத்தக்கூடாதுங்க.
குடிநீர் பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை மற்றும் உயர் திரு
சாப்பிட போறீங்களா? இருங்க இருங்க இருங்க. சாப்பிட கட்டணுமா?
ஆமா ஆமா.
அப்பாய் நாதன் அவர்கள் மூலம் காவல் திரு ராஜ் விமல் மகள் ஆதிரா சிவானிக்கு 5வது பிறந்த நாள் 1ஆம் தேதி.
பிளேட்
ஆதிரா சிவானிக்கு 5வது பிறந்த நாள் 1ஆம் தேதி 1/7 பிறந்த நாளுக்கான ஆதிரா சிவானி குழந்தைக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிற வேண்டுவர்கள் அப்பா ராஜ் விமல் மற்றும் தாத்தா அந்தோணி பாட்டி அனிதாமா குடும்பத்தார்கள் காவல் கிணறு மற்றும் செந்திலமுதன் அப்பா சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு 60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்கிட்டு போங்க.
மற்றும் BSNL திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா குடும்பத்தார்கள் BSNL, Shankar Vijayalakshmi அம்மா குடும்பத்தார்கள் BSNL மற்றும் சென்னை அரவிந்த் விக்ரம் காயத்ரி அவர்கள் குடும்பத்தார்கள்
என்ன வேணும்? சாப்பிட போறீங்களா? ஒரு பிளேட் இங்கே வாங்குங்க. பிரியாணி
மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாசினி முத்தையா அவங்க குடும்பத்தார்கள்.
சாப்பிட்டு தட்டில் சாப்பிட வேண்டாம்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
நீங்கள் மட்டும் ஒருத்தர் மட்டும்
அவங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க.
நீங்கள் மட்டும் ஐயா நில்லுங்களேன், நீங்கள் எதுக்கு விழுந்துருவீங்க?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஐயா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க.
உங்களை தான் கேட்கேன், வாங்க.
வாங்கி எடுத்துக்க. ஏ அண்ணாச்சி, அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy Branch Tirunelveli. ஐயா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க தாத்தா.
சரிங்க, சாப்பிட போடுங்களா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஓம் அகத்தீசாய நமः. தரேன் தரேன்.
பொரியல் இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க.
கஞ்சி வாங்கிக்கிடுங்க, மூலிகை கஞ்சி வாங்கிக்கிடுங்க.
மடக்கு.